பாபா சொல்கின்றார், தூண்டுதலை ஏற்படுத்தக்கூடிய மகா வாக்கியம் ஆகும். அது என்னவென்றால், ஒரு அடி நீங்கள் எடுத்து வைத்திடுங்கள், 1000 அடிகள் பாப்தாதா முன்னால் வருவார். 10 அடிகள் அல்ல. இந்த மகா வாக்கியத்தில் ஒரு அடி முன்னால் வைத்திடுங்கள் என்ற கட்டளையும் உள்ளது. மற்றும் பிறகு 1000 அடிகள் பாப்தாதா முன்னால் வருவார் என்ற உறுதிமொழியும் உள்ளது. இத்தகைய ஊக்க உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய மகா வாக்கியம் எப்பொழுதும் நினைவில் இருக்க வேண்டும். கட்டளையை பாலனை செய்வதன் மூலம் பாபாவின் உறுதிமொழிகள் என்ன என்னவோ அதன் மூலம் சகஜமாக தன்னை முன்னேற்றி செல்ல முடியும். ஏனெனில் உறுதிமொழிகள் உதவி ரூபமாகிவிடும். ஒன்று தனது தைரியம், இரண்டாவது உதவி. எப்பொழுது இரண்டும் கிடைக்கிறதோ அப்பொழுது எளிதாகிவிடும். இதனால் இத்தகைய மகா வாக்கியம் எப்பொழுதும் நினைவில் இருக்க வேண்டும். நினைவு தான் சக்தியை கொண்டு வருகிறது. அவ்யக்த முரளி 30 மே 1971, பத்தி 1.